ஒரு அரசியல் தெளிவு இல்லாமல், அரசியல் நாலேஜே இல்லாமல் வெறும் திரை கவர்ச்சியை மட்டும் வச்சு நாடாளுவது நடக்கவே நடக்காது. சரிங்களா? எம்ஜிஆர் நடிகராக இருக்கும்போது கட்சி ஆரம்பிக்கல, அவர் ஒரு அரசியல்வாதியாக இருக்கும்போது தான் கட்சி ஆரம்பிச்சார். சரிங்களா? அவர் வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இருந்தார். அதன் பிறகு வந்துட்டு தான் கட்சியை ஆரம்பிச்சார். சரிங்களா? அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் எம்எல்ஏ எம்ஜிஆர், அவர் நடிகர் இல்லை. புரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்துட்டு பொழுதுபோக்கு அம்சத்திலே இருக்கீங்க. சரிங்களா? இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் எல்லாருமே அப்படிதான் இருக்கான். அவனை எப்படி வெளியே கொண்டு வருதுன்னே தெரியல. என்னடா உங்க தலைவர் என்னடா கொள்கை சொல்லியிருக்காரு சொல்லுடா அப்படின்னா தெரியல. அவர் வந்துட்டு இது என்னது, இங்கிலீஷ் பாட்டு வேணாண்டி, ஹிந்தி பாட்டு வேணாண்டி, கரகாட்டம் சொல்லி கொடுக்கும் தமிழை பாடடி அப்படின்னு சொன்னாரு. இதுதான் கொள்கைன்றானுங்க. இதுதான் எங்க பாத்தீங்களா, அங்க வந்துட்டு ஹிந்தி திணிப்பை வந்துட்டு அவர் இது பண்றாரு அப்படின்னு. அவருடைய பள்ளிக்கூடத்துல ஹிந்தி லாங்குவேஜ் வச்சிருக்காரு, அப்புறம் அது என்னது? என்னடா கொள்கை உங்களுக்கு? ஒருத்தர் சொல்றாரு மேடையில, எங்க தளபதி நடிச்ச படங்கள் எல்லாமே 1000 புத்தகங்களுக்கு சமமா. எப்படி அவர் மாமியாருக்கு சோப்பு போட்டாரு அந்த படம் வந்துட்டு 1000 புத்தகங்களுக்கு சமமா? என்ன எனக்கு புரியல. எனக்கு உங்களுடைய பகுத்தறிவு எங்க இருக்கு? இதுல வேற ஈவே ராமசாமி பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு அவரை வேற கொண்டு வரீங்க. அவருக்குமே பகுத்தறிவு கிடையாது. அவரை வந்துட்டு கொள்கை தலைவராக வச்சு இப்போ வரவனுங்க எவனுக்குமே பகுத்தறிவு இல்லை. அதுவும் வந்துட்டு பார்த்து படிக்கும் போதே பல பிள்ளைகள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஸ்டாலின் கூட ஆகே இந்த வகையிலே அப்படின்னு பேசுவார். சரிங்களா? ஏதோ ஒரு ஃப்ளோவில் கண்டென்ட்டை கொண்டு வந்துருவார். இவர் பார்த்துட்டு அப்படியே ரொம்ப நேரமாக நிற்கிறாரு. ஏங்க, ஒரு துண்டு சீட்டுனா ஒரு பேப்பர், ஒரு அரை பேப்பர், என்னென்ன கண்டென்ட் சப்ஹெட்டிங் மட்டும் எழுதி வச்சுட்டு மேடையில் பேசுறது வழக்கம். சரிங்களா? ஒரு ஸ்பீச்சே 13 நிமிஷம் ஸ்பீச்சில் அதில் 10 நிமிஷம் தான் பேசியிருக்காரு. அந்த ஸ்பீச்சுக்கே 4 பக்கம் பேப்பருங்க. அப்போ எவன் டைலாக் எழுதி கொடுத்தா நீங்கள் வந்து ஒப்பிச்சுட்டு போற? சரிங்களா? நான் உண்மையாகவே சொல்கிற பாருங்க, நான் விஜயோடைய ஃபேன் தான் நான். சரிங்களா? விஜய் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த விதத்தில் கிடையாது. சரிங்களா? வீரப்பன் ஒரு நாள் ஊடகத்தில் பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தார், புரியுதுங்களா? தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்த சினிமா மோகத்தில் வந்துட்டு ரொம்ப நாட்டம் கொண்டு இருக்காங்க. கேரளா மக்கள் வந்துட்டு எங்ககிட்ட சொல்லி அது எப்படின்னா அது அவங்க வந்துட்டு நம்புறாங்க அப்படின்னு. புரியுதுங்களா? 18 வருஷமா பொய் சொல்லிட்டு இருக்கிற ஒரு வக்கீலு நீதிபதி ஆன பிறகு எப்படி உண்மை பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஆர் ராதா கேட்குறாரு. சரிங்களா? நான் முதலமைச்சரானா நீ என்ன செய்வ? நான் முதல்ல உன்னை கொலை செய்வேன்.
நான் நடிக்கிறேன்னா கை தட்டுறியா, காசு கொடுக்குறியா, போயிட்டே இரு. என்னைய கொண்டு போயிட்டு அங்க உட்கார வைக்கணும்னு நினைக்காத. அது வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற தமிழ் பிள்ளைகளுக்கு, இன்னைக்கு இருக்கிற இளம் பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு அந்த உணர்ச்சி வரணும், கண்டிப்பா வரணும். நீங்க என்ன பண்ணாரு விஜய் அப்படின்னு நீங்க கேளுங்க. என்ன பண்ணாரு? ஏங்க, ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குறாருங்க, 40 லட்ச ரூபா டாக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டாருங்க, கட்டவே இல்லை. இந்த 40 லட்ச ரூபா டாக்ஸ் யாருக்கு வரப்போகுது? மக்களுக்கு தானே பயனடைய போகுது. 150 கோடி சம்பளம் வாங்குற விஜய் 40 லட்ச ரூபா அவரால் டாக்ஸ் கட்ட முடியாதா? என்னங்க பேசுறீங்க? எதுலையுமே உண்மை கிடையாது, எதுலையுமே நேர்மை கிடையாது, அரசியல் அறிவு கொஞ்சம் கூட கிடையாது. நான் சொல்லவா, எங்களுடைய கட்சியில இருக்கிற 10ஆம் கிளாஸ் பிள்ளைய கொண்டு வந்து நிக்க வச்சு பேச வச்சாலே தோத்து போயிடுவார். வேணா வர சொல்லுங்க ஒரு தடவை. 10 வயது பிள்ளையை நாங்க எங்க கட்சியில இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க, 10 வயது பிள்ளை. இந்த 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 மாதிரி சினிமா துறையில இருக்கிறவங்கள வந்துட்டு தயவு செய்து வந்துட்டு பாருங்க, ஆனா கொண்டாடாதீங்க. நல்லா புரிஞ்சு. மாற்று சிந்தனையா நான் நினைக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். என்னுடைய மாமா செந்தமிழன் சீமான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாதுங்க. சரிங்களா? இவரை விட்டா உங்களுக்கு நாதி கிடையாது. சரிங்களா? இவரை தயவு செய்து நீங்க பாருங்க, நீங்க வந்துட்டு எல்லா விஷயத்துக்குமே போராடுறதுக்கு நீங்க இவரை கூப்பிடுறீங்க, ஆனா ஓட்டு மட்டும் போட மாட்டேன்றீங்க. கேட்டா ஜெயிக்கிற பக்கம் நாங்க போட்டோம் அப்படின்றீங்க, ஜெயிக்கிற பக்கம் போட்டோம் அப்படின்னு. அப்ப ஜெயிக்கிற பக்கம் போட்டல பிரச்சனை நடக்குதுல்ல, அவனை கூப்பிட வேண்டியதானே, அவன்கிட்ட போய் கத்த வேண்டியதானே, போராட்டம் பண்ணுன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் அவன்கிட்ட போய் நிக்கிறது இல்ல? ஏன் அண்ணனை தேடுற? சீமான் வந்தா அந்த இடம் சரியாயிடும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தும் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தலன்னு தெரிஞ்சும் நாங்க வந்து களத்துல நிக்கிறோம் மக்களுக்காக. இதுதான் நாங்க வாக்கரசியல் செய்யலை அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். நாங்க வந்துட்டு நாளைக்கு இந்த தலைமுறை பிள்ளைகள் வாழ்வதற்கு அரசியல் செஞ்சு கொண்டு இருக்கோம். அதை புரிஞ்சுக்கணும். அதை
அது நான் என்ன பார்க்கறது? அவர் ஒரு நகைச்சுவை பண்ணுறாருன்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஏன்னா நாங்கள் அவங்களோட மோத போகிறோன்றது வேற, நாங்களோட மோதலான்னு இருக்குன்றது வேற. எங்களுக்கு மட்டும்தான் போட்டின்றது தான் வந்து என்ன சொல்கிறது, தலைக்கான அகங்காரன்ற மாதிரி. இது வரைக்கும் நீங்கள் எலெக்ஷன்லேயே நிற்கல. உங்களோட பிரச்சாரம் முதல்ல 234 தொகுதியில் விஜயால பிரச்சாரம் பண்ண முடியுமா? பனையூர்லேருந்தே வெளில வந்தாலே கேட்டால் எங்களால் வரல முடியல, சரிங்களா? வெறும் பேரை, வெறும் முத்துவேல் கருணா மன்னராட்சி முதல்வர் அவர்கள் சொன்னதையே வந்து அவன் ரசிகர்லாம் பயங்கரமாக பாரு, எங்கள் தலைவர் பேரை சொல்லிட்டாரு, பேரை சொல்லிட்டாரு, பேரை சொல்லிட்டாரு அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கான். 15 வருஷமாக நாங்களாம் போட்டு ஐயா ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், பண்ணுற தப்பை வந்து சுட்டி காட்டுருக்கு. நாங்கள் அப்போ எவ்வளோ திமிரா இருப்போம். அப்போ உங்களுக்கும் எங்களுக்குமா போட்டி? யார் போட்டின்றது 2026 தெரியும்.
இல்ல, இப்போ சமீபத்துல அதாவது அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி அதுக்கப்புறம் தான் டிவிகே வந்து அதிமுகவை ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறாங்க.
அதுதான் இவரு ஒரு மனப்பால் குடிக்கிறது சொல்லுவாங்க, என்ன தெரியுங்களா? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு ப்ரோ. நம்ம கூட சில பேர் வரலாம் இல்லையா, அந்த மாதிரி அதிமுகலேருந்து வருவாங்க. அதனால வந்து இவர் நினச்சிக்கிட்டாரு, இவர் வருவாராம், அதிமுக இவர் கூட கூட்டணி சேர்க்குமா, அப்படியே தூக்கி முதலமைச்சர் பதவியை குத்துருவாங்களாம். ஆண்டாண்டு காலமாக வந்து மக்கள் பிரச்சனையை பேசி வளர்ந்து போராட்டங்களும் சிறை சென்றவனெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் வந்தவொடனே இவரை கூட்டு சேர்த்து இவரை முதலமைச்சர் ஆக்கி வைக்கிறதுக்கு தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து இங்கே தயாராக இருக்காங்க. எங்களுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு அதிமுக நினச்சிருக்கோம். உன்ன முதலமைச்சராக தான் நான் கட்சி வச்சிருக்கேன், நான் என்ன முதலமைச்சராக தான் கட்சி வச்சிருக்கேன்னு நினச்சிருப்பாரு. அது இல்லாமல் வாக்கு சதவீதத்தை வந்து கொஞ்சம் கூட இல்லாத ஒரு விஜய் கூட கூட்டணி வைக்கிறதோட வாக்கு சதவீதம் வச்சுக்கிற பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதா சரியா இருக்குன்னு அவர் வச்சுட்டாரு. இப்போ அதை வச்சுட்டோன்னே என்ன ஆகுதுன்னா இவரால் தாங்க முடியல. ஆஹா, ஒரே ஒருத்தர் தான், அவனாச்சும் நம்ம கிட்ட வருவான்னு நினச்சா அவனும் வரலன்னு இப்போ புலம்பல் சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு புலம்பல் நிலைக்கு ஆகிட்டா அதிமுக விமர்சிக்கிறாரு. நீங்க உண்மையிலே நேர்மையானவராக இருந்தா திமுக விமர்சித்த மாதிரி முதல்ல இருந்து அதிமுக விமர்சித்திருந்தா நீ சரியான ஆளு, உன் கூட வரல என்னன்னு நீ விமர்சிக்கிற, அப்ப நீ வந்து வெறும் வெற்றியை நோக்கி பயணிக்கிற ஒரு ஆளு. அது அவருக்கு பயனளிக்காது, வெற்றியும் தராதுன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு திருச்சியில போராடினவங்க.
எப்படின்னா, இந்த கோபாலகிருஷ்ணன், நான் சப்பானி இல்லை கோபாலகிருஷ்ணன், அவனை அவனே சொல்லிக்க வேண்டியதுதான். பெண்கள் பாதுகாப்பு பற்றி சொல்கிறாங்க. இந்த 4 ஆண்டு காலத்தில் நடந்த பெண்களுக்கு மீதான வன்முறைகள் எத்தனைன்றது அவங்க சொல்லுவாங்களா? ஒரு மீட்டிங் நடக்குது, பெண் போலீஸார் போகிறாங்க, இடுப்பை கிள்றாங்க திமுக காரங்க. எப்படியாப்பட்ட பெண் பாதுகாப்பு இது தமிழக மக்களுக்கு தான். அவங்க கட்சி மீட்டிங்லேயே இருக்காது, அது காவலருக்கே இருக்காது. இதில் தமிழகத்தில் இருக்குதுன்னு நம்பணும்னா அதுக்கு 200 ரூபாய் ஊப்பியா மட்டும்தான் இருக்கணும்.
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி எப்படி
வரவேற்கிறேன். ஏன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி திராவிடத்தை அழிக்கணும்னு நம்ம வந்திருக்கோம். அதில் அதிமுகன்ற கட்சியும் அழியப்பட வேண்டிய ஒரு கட்சி, அது இன்னொரு அழியப்பட வேண்டிய கட்சி பிஜேபிக்கு. ரெண்டு சேர்ந்தா மாதிரி தமிழகத்தில் அழிக்கணும், ரெண்டு பேரையும் சேர்த்தா மாதிரி அடிக்கிறதுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பு. அதனால அழிய போகிற கட்சி கூட்டணி வைக்கிறத வரவேற்கிறேன்.
காளியம்மா அவர்கள் வந்து.